Hi my families, welcome back to Karaikudi Homemaking. தம்பியோட கல்யாணம் முடிஞ்சு நாங்கள் எல்லாருமே என் தம்பி ஒய்ஃபையும் என் தம்பியும் சென்னையில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வர்றதுக்காக போயிருந்தோம். காரைக்குடியில் தான் மேரேஜ் முடிஞ்சது. மேரேஜ் முடிஞ்சு சென்னை போயிருந்தப்போ அம்மா வீட்டில் மட்டன் பிரியாணி செஞ்சாங்க. எங்கள் அம்மா சூப்பராக டேஸ்ட்டாக மட்டன் பிரியாணி செய்வாங்க. நாங்கள் சென்னை போனாலே கண்டிப்பாக நாங்கள் மட்டன் பிரியாணி செஞ்சு தர சொல்லி சாப்பிடுவோம். அம்மா வீடுனா சும்மாவா, எப்போவுமே தடபுடலான விருந்து தானே. அதுக்கப்புறமா அதுக்கு வந்து வெங்காய பச்சடி, இது வந்து மட்டன் குழம்பு. சும்மா ஒரு 4-5 பீஸ் மட்டன் உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டு சூப்பராக டேஸ்டியாக செய்வாங்க. அது எப்படி தான் அந்த டேஸ்ட் வரும்னே தெரியாதுங்க. நானும் அதே மாதிரி செஞ்சு பார்ப்பேன். ஆனால் எங்கள் அம்மா செய்கிற மாதிரி ஆனால் அந்த குழம்பு வந்து எனக்கு வைக்கவே வராது. இது பசும்பால் தயிர், இது white rice. Meet you soon in my next video. Subscribe my channel. Thank you my families. Have a good day.